First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே ஈரான் தொடர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஈரானில் வந்து அடுத்தடுத்து வீடியோ போட்ட உடனே என்னென்னா, யூடியூப் வந்து நமக்கு ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2-3 வீடியோக்கள் தூக்கப்பட்டு விட்டது யூடியூப்லேருந்து. அதுக்கு காரணம் 1-2 விஷுவல்ஸ் தான் போட்டோம். நம்மகிட்ட ஏகப்பட்ட விஷுவல்ஸ் அங்கேருந்து வந்துகிட்ருக்கு. இஸ்ரேலில் இருந்தும் சரி, ஈரான் பகுதியிலேருந்தும் வரக்கூடிய விஷுவல்ஸ் நிறையா நம்மக்கிட்ட இருக்குது. பட் இருந்தாலும் அதை போட முடியாத ஒரு சூழல். சும்மா 2 புகைப்படங்களை போட்டதுக்கே வந்து யூடியூப் வந்து என்ன பண்ணுறான்னா தடை செய்து விட்டார்கள். அந்த வீடியோ அவர்களே ரிமூவ் பண்ணிவிட்டு எனக்கு வார்னிங் அடிச்சிட்டாங்க. ஸோ எனவே நான் வீடியோ போட முடியாத ஒரு நிலையில் இருக்கேன். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் வந்து ஒரு இறுதி எச்சரிக்கை மாதிரியான ஒரு எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்கு. அதாவது அதிபயங்கர தாக்குதலை நாங்கள் நடத்தப் போகிறோம். அது குறிப்பாக தலைநகர் டெல் அவிவில் இருக்கக்கூடிய யூத மக்கள், பொதுமக்கள் தயவு செய்து அங்கிருந்து வெளியேறி விடுங்கள். உங்களை தாக்குவது எங்கள் நோக்கமல்ல, ஆனால் அதிபயங்கர தாக்குதலை நாங்கள் முன்னெடுக்கப் போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை யார் விட்டுருக்கா அப்படின்னா ஈரான் விட்டுருக்காங்க. அதே போல் ஈரான் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், பொதுமக்கள் மேலே தாக்குதலாம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சில நாடுகள் வந்து அவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அதற்கு வந்து ஈரானுடைய தலைவர் கோமனி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து இப்போ வந்து ஒரு மறைவிடத்தில் இருக்கார். ஏன்னா இப்போ எதிராளி தாக்குவதை விட, எதிராளி கண்டுபிடித்து தாக்குதல் நடத்துவதை விட உளவாளிகளை வைத்து அவர்கள் கூட இருப்பவர்களை வைத்து காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இவர் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு மாற்றப்பட்டாலும், ரகசிய இடத்துக்கு மாற்றப்பட்டாலும், இவர் கூட இருக்கக்கூடிய ஒரு ஒரு இப்போ ஒரு கார்டு இருப்பான் இல்லையா, கார்டு இருப்பான், ஒரு தளபதி இருப்பார், தளபதி கூட 4 பேர் இருப்பான், இப்படி இவர்களில் ஒரு டிரைவர் இருப்பான். இவன் வந்து என்னென்னா எங்கே இருக்கார் அப்படின்ற இடத்தை காட்டி கொடுத்து விட்டால் அவர்கள் நேரடியாக தாக்குதல் நடத்துவார்கள். எனவே தான் இந்த இப்போ என்னென்னா அவர்களுடைய குறி என்னென்னா, கமனியை வந்து காலி பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தி ஷாக்கள் ஏற்கனவே அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்த ஷா ஃபேமிலி இருக்குது. அவர்கள் வந்து அமெரிக்காவுடைய ஃபாலோவர்ஸாக அவருடைய பின்பற்றாளர்களாக இருக்காங்க. இஸ்ரேலுடைய உளவாளிகளாக அந்த ஷாக்கள் அவருடைய வாரிசுகள் தான் செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா மன்னராட்சி தான் ஷா, ஷானா மன்னர், கிங்கு, ஷாஹ ஷா அப்படின்வாங்க. அப்படின்னா மன்னருக்கெல்லாம் மன்னர் அப்படின்ற மாதிரி அவர்களை அழைப்பார்கள். அவர்களை வந்து ஆட்சி கவிழ்க்கப்பட்டு கோமனி வந்து மத ரீதியான ஜனநாயக ஆட்சி அங்கே கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவர்கள் இன்னும் வந்து அமெரிக்காவோட தான் தொடர்பு வைத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுக்கு பலர் கைக்கூலிகளாக செயல்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் அங்கேருந்து வருது. ஸோ இப்போ இதை வந்து பலரை எலிமினேட் பண்ணிட்டா கூட இப்போ வந்து ஈரான் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து உளவாளிகளை வைத்திருக்கிறது. அதில் இவர்களும் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த தாக்குதலில் இவர்கள் பெரிய வெற்றியை கண்டிருக்கிறார்கள். மொசாத்தோட அதாவது தலைமை அலுவலகத்திலே தாக்கல் நடந்துருக்கு. இந்த ஒரு ஃபோட்டோ ஒன்று உலாவும், தீப்பிடிச்ச பில்டிங்கில் மேலே போர்டு போட்டிருக்கோம். அது வந்து தவறான ஒரு புகைப்படம். அதாவது என்ன அப்படின்னா இவர்களாக விட்டு போட்டு ஏற்றுனது. அதே மாதிரி இப்போ என்னென்னா இந்த வார் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா வீடியோ வார் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இஸ்ரேல்காரன் வந்து ஈரான் பற்றி எறிகிறதா கிராஃபிக்ஸில் இப்போ போட்டு ஒரு பக்கம் பரப்பிட்டு இருக்கான். இந்த பக்கம் ஈரானில் இருக்கிறவர்கள் ஈரானுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சில நாடுகளைச் சேர்ந்த இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்ரேல் பற்றி எறிகிறது மாதிரியான ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கை சேர்த்து சேர்த்து அந்த காட்சிகள் ஒரு பக்கம் வளர வந்துட்டுருக்கு. இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலில் டெல்லவிவில் இருந்து மட்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் யூரோப்புக்கு வந்து வெளியேறி இருக்கிறாங்க. இங்கே இருந்தால் நம்ம நிம்மதி இல்லை, எப்படியாவது தப்பி ஏதாவது ஒரு ஐரோப்பிய நாட்டில் போய் செட்டில் ஆயிடணும், எங்கேயாவது போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரணும் இந்த போர் முடிகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லி பலரும் இஸ்ரேலை சேர்ந்தவர்களுடைய முதல் வேலையாக என்ன இருக்கிறது, கொஞ்சம் காசு இருப்பான், அப்பர் மிடில் கிளாஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, உடனடியாக அட்லீஸ்ட் ஒரு 10-15 நாளுக்கு நாள் இந்த சண்டை இந்த இப்போ கர்மாந்திரம் முடிகிற வரைக்கும் நம்ம வந்து வெளிநாடுகள், யூரோப் பக்கத்தில் உள்ள யூரோப்பிய நாடுகளில் எங்கேயா போயிடலாம். இல்லை அமெரிக்காவில் டூயல் விசா வச்சுருக்கோம் நிறையா பேர் இருக்காங்க, பிரிட்டிஷ் இஸ்ரேலில் டியூவல் விசா வச்சுருக்கவங்க இருக்காங்க. இவர்களெல்லாம் என்னென்னா எந்த இடத்துல விசா இருக்கோ அங்கெல்லாம் தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நடந்துருக்கு. அதுபோல் ஹைஃபா நகரில் மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருக்கு ஈரான். இது இந்த நகரில் உள்ள போர்ட்டை தாக்கிட்டு இருக்காங்க. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய அதானி கட்டுப்பாடு நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் தான் இந்த ஹைஃபா போர்ட் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த போர்ட்டை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறது அதானி. ஸோ அந்த போர்ட்டை வந்து போட்டு தள்ளிட்டாங்க. இதில் இன்னொரு பெரிய தாக்குதல், மிகப்பெரிய தாக்குதல் ஈரான் நடத்திய தாக்குதலில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியை மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி என்ன பண்ணால் அந்த ஏரியாவை இருள் மூழ்க வைத்திருக்கிறார்கள். அவர்கள் டே அண்ட் நைட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அதை ரெஸ்டோர் பண்ணுறதுக்கு. இப்படி தாக்குதல் வந்து தொடர் தாக்குதல், இதுவரைக்கும் ஈரான் இஸ்ரேல் கண்டிராத தாக்குதலை சந்தித்திருக்கிறது. பாதிப்பு வந்து ஈரானுக்கு அதிகமாக, இஸ்ரேலுக்கு அதிகமாக, இஸ்ரேலுக்கு தான் 80% பாதிப்பு அதிகமாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேல்கிட்ட ஆயுதங்கள் இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா பதில் தாக்குதல் எதுவுமே இல்லை, அமைதியாக இருக்கிறது. அவ்வப்போது சில குண்டுகளை வீசுகிறாங்க. இந்த F-35 என்ற விமானங்கள் இதுவரைக்கும் 4 விமானங்களை வானிலே அடித்து காலி பண்ணியிருக்கு ஈரான்னு. ஏன்னா ஸோ அது ஒரு பெரிய, அதனால் விமானத்தில் போய் குண்டு போடுறது, விமான தாக்குதலை வந்து அவர்கள் நிறுத்தி விட்டார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது போக அவர்கள் வந்து சில ஈரானில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகளில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இது வந்து பெரிய பாதிப்பை யாருக்கு ஏற்படுத்தியிருக்குன்னா இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம். அதனால கொஞ்சம் அமைதியாக இருக்காது. நெதன்யாகு வெளிநாடு தப்பி ஓடினதாக அந்த தகவல் வந்ததுக்கப்புறம் மீண்டும் திரும்பி வந்துட்டார், உள்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு ரகசிய இடத்துல தங்கியிருக்காரு அப்படின்றாங்க. ஏன்னு கேட்டால் நெதன்யாகு வீட்டு தெருவில் அடித்தது முதல்ல இப்போ தான். அதுக்கு முன்னாடி இஸ்ரேலுக்குள்ளேயே ஒரு ஈ காக்கா கூட நுழையாத அயன்டோமை தாண்டி அப்படின்ற இந்த காலம் மாறி நெதன்யாகு வீட்டு பக்கத்திலே அடித்த அடியில் தான் நெதன்யாகு அங்கேருந்து தப்பி ஓடியதாக தகவல் பரவியது. ஸோ மீண்டும் இப்போ வந்து ஒரு ரகசிய இடத்துல இருக்கார். அதே மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதயத்துல்லா கோமேனியும் ஒரு ரகசிய இடத்துல தான் இருக்கிறார். ஏன்னா எந்த ஜனாதிபதி பிரதமர் எந்த இப்போ ஒயிட் ஹவுஸ் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அதில் பல பதுங்கு குழிகள் இருக்கும். பல அவசர காலத்தில் போர்க்காலத்தில் அதிபர்கள், அமெரிக்க அதிபராக இருந்தாலும் அவரை மறைத்து வைப்பதற்கான ஒரு அதிநவீன பதுங்கு குழியெல்லாம் வந்து அமெரிக்காவில் இருக்குது. சரியா? அதே மாதிரி எல்லா பெரிய நாடுகளில் எல்லா நாடுகள்லேயும் அதிபர்களோ பிரதமர்களோ பதவி கொள்வதற்கான இடங்கள் இருக்கும். அந்த வகையில் தான் இப்போ அந்த மாதிரி இடத்துல தான் ரெண்டு பேருமே இருக்காங்க. இஸ்ரேலுடைய நெதன்யாகு தப்பி ஓடி வெளியில் போயிட்டு திருப்பி உள்ளே வந்தாலும் அவரும் ரகசிய இடத்துல இருக்கான். ரகசிய இடத்துல இருந்தாலும் என்ன பயம் அப்படின்னா, உளவாளிகளை வைத்து அந்த இடத்தை கண்டுபிடித்து விட்டால் நேராக அங்கேயே தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொசாத் உண்மையிலேயே மொசாத்தோட தலைமையகத்தில் இன்று தாக்குதல் நடத்தி தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு 22 மாடி கட்டிடம், ஆனால் டெல் அவிவில். அதே மாதிரி ஹைஃபா சிட்டிலேயும் இஸ்ரேலில் மிகப்பெரிய தாக்குதலை முதல் முறையாக எடுத்திருக்கிறார்கள். அதில் வந்து ஒரு பகுதி வந்து பாலஸ்தீன்லேருந்து பிடிக்கப்பட்ட பகுதி, அந்த பகுதியில் மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதாவது இதுலேயும் நடத்தியிருக்காங்க. எதுனா இப்போ பவர் டிரான்ஸ்மிட் பண்ணுற இடத்துலையும் பவர் ப்ரொடக்ஷன் பண்ணுற இடத்துலையும் வந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். எனவே இஸ்ரேல் வந்து வரலாறு காணாத அடியை வாங்கிட்டு இருக்கிறது. இஸ்ரேல் இதுக்கிடையில் வந்து என்னென்னா, இஸ்ரேல் மக்கள் வந்து பொது இடங்களில் வந்து மீடியாவை அழைத்து வேண்டுகோள் விடுக்கிறாங்க. நாங்கள் நண்பர்களாக தான் இருக்கோம், உங்களை நண்பர்களாக தான் பார்க்குறோம், சகோதரர்களாக தான் பார்க்குறோம், எனவே இந்த தாக்குதலை நிறுத்துங்கள் அப்படின்னு அலறல் ஓலங்கள் இஸ்ரேல் முழுவதும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஸோ அப்போ இவங்க சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் 44,000 குழந்தைகளை கொன்று குவித்தார்களே, குழந்தைகளையும் பெண்களையும் மருத்துவமனையில் கொண்டு போட்டாங்களே அப்படின்னு அப்போதெல்லாம் கேட்கவில்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மனிதர்கள் என்றால் அவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் யூதர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் மனிதர்கள் மனிதன் தான். எந்த மதத்தை சார்ந்தவனாக வென்றவனாலும் இருக்கட்டும், பொதுமக்களுக்கு பாதகம் குந்தகம் விளைவிப்பவர்கள் எல்லாமே காட்டு மிராண்டிகள் என்று தான் நாம் வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஏற்கனவே 44,000 சில பேர் கணக்கு சொன்னால் ஐநாக்கு அடங்கலை, வேறு எந்த நாட்டுக்கு அடங்கலை. சவுத் ஆப்பிரிக்கா உலக நாடாளுமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்தது, அதற்கும் அடங்காத ஈரான் வந்து இஸ்ரேல் வந்து இன்றைக்கி வந்து இதில் ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். தொடர்ச்சியாக நம்ம இது பார்த்துட்டு இருக்கவங்களும் சரி ஜென்ரலாக பார்க்கணும். நெதன்யாகு பேசிய பேச்சுக்களும் அமெரிக்கா பேசிய பேச்சுக்களும் அப்படியே தொகுத்து பார்த்தீங்கன்னா இவங்க எவ்வளோ பெரிய டுபாக்கூர் அப்படின்றது நமக்கு புரியும். என்னென்னு குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, பைடன் ஆட்சி காலம் முடிய போகிற நேரத்தில் பைடன் சும்மா இல்லை பணத்தையும் கொடுத்து ஆயுதத்தையும் கொடுத்தது போக, போரை நிறுத்துங்க, நான் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக நான் வந்து குரல் கொடுக்குற மாதிரி ஒரு ஆக்டிங்கை கொடுக்கும்போது இதே நெதன்யாகு என்ன சொன்னார்னா, எந்த நாட்டோட தெய்வம் எங்களுக்கு தேவையில்லை, எங்கள் நாட்டை காப்பாற்றிக் கொள்ள எங்களுக்கு தெரியும், நாங்கள் என்ன பண்ணுறோம் பாரு, எப்படி காலி பண்ணுறோம் பாரு, யாரோட தெய்வம் எங்களுக்கு தேவையில்லை, எங்கள் மக்களை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும், எங்கள் நாட்டை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம், எத்தனை நாடுகள் சேர்ந்து வந்தாலும் அவர்களுடன் மோதக்கூடிய தில்லும் திராணி எங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருப்பார். அதே பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, இந்த மாதிரி அமெரிக்கா வந்து எங்களுக்கு உதவ வேண்டும், புரியுதா? அப்போ வந்து இது எல்லாமே உள்குத்து உள்கூட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான் உலகம் முழுவதும் பார்க்கப்படுகிறது. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இதை எல்லாரும் சொல்லி அவசியம் இல்லை. எனவே வந்து அடுத்த கட்டமாக என்ன நடக்கிறது, அமெரிக்க போர் விமானங்கள் வந்து இறங்கிருச்சு. கிட்டத்தட்ட 40 விமானங்களை அவர்கள் வந்து அனுப்பியிருக்கிறார்கள். அது நேற்று இரவே வந்து விட்டது. அதே மாதிரி இராணுவ வீரர்களையும் சிலரையும் அவர்கள் அங்கிருந்து அனுப்பியிருக்கிறார்கள் இவர்கள் உதவிக்காக. கேட்டால் வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரங்களையோ இல்லை அங்கே வாழக்கூடிய அமெரிக்க மக்களுக்கு பாதுகாப்பாக தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரியான வடைகள்லாம் சுடப்படுது. எனவே ஈரானும் வந்து தீவிரப்படுத்த போகுது தாக்குதலை அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை விட்டுருக்கு. என்ன இப்போ நடக்க போகுது, இன்னும் 2 நாட்களில் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இஸ்ரேல் இதோட தாக்குதலை நிறுத்திவிட்டால் ஈரானும் நிறுத்தி விடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதே போக வந்து அணுசக்தி ஒப்பந்தத்தில் நாங்கள் அந்த இப்போ மாட்டைக்கே வரல போங்கடா அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து வர முடியாது, நான் கையெழுத்து ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடந்து அந்த பேச்சுவார்த்தைலாம் கேன்சல் பண்ணிவிட்டு நாங்கள் உங்களுடைய கணக்கையே வர முடியாது, நீ ஆகிறத பார்த்துக்க அப்படின்ற ரேஞ்சுக்கு கொண்டு போய் ஈரானை தள்ளி விட்டாங்க. ஸோ என்ன நடக்க, அங்கே அவங்ககிட்ட அணுகுண்டு இல்லைன்னு சொல்லி இன்றைக்கி ட்ரம்ப் ஒன்று சொல்லார். அணுகுண்டு இருக்குன்னு சோதனை பண்ணுறேன்னு சொல்லி தான் அமெரிக்கா பல காலம் அட்ராசிட்டி பண்ணிகிட்டு இருந்துச்சு ஈரானில். இப்போ வந்து ட்ரம்ப்பே சொல்கிறாப்புல அவர்கள்ட்ட அணு ஆயுதம் இல்லை, அதை தயாரிக்க முயற்சியில் ஒரு இறுதிக்கட்ட முயற்சியில் இருக்காங்கன்னு தான் நாங்கள் சொன்னோம், அவர்கள் அதை கொண்டு இருக்கிறார்கள், அதனால் அணு ஆயுதத்தை வச்சுலாம் அவர்கள் தாக்குவதற்கான வழி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பிட்டை போட்டிருக்காரு. அதே நேரத்தில் பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஈரானுக்கு சப்போர்ட்டாக ஈரான் மேலே மட்டும் அணுகுண்டு தாக்குதல் நடத்தினா பாகிஸ்தான் வந்து யாருக்கு மேலே தாக்குதல் நடத்தும், இஸ்ரேல் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் அப்படின்ற ஒரு புதிய ஒரு பிட்டையும் போட்டு விட்ருக்காங்க. ஸோ எனவே இது ஒரு குளறுபடியான ஒரு சூழலில் இருக்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.